வணக்கம். அதாவது இப்போ சோசியல் மீடியாவை திறந்தால் நாய் பிரச்சனை தான் இப்போ தலையாய பிரச்சனையாக இருக்குது. பொதுவாக நம்ம நைட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே நம்ம தெருவில் வண்டியிலேயோ அல்லது நடந்தோ போக முடியலை. நாய்களோட தொல்லை. பைக்கில் போனால் விரட்டி விரட்டி ஒரு அந்த தெரு முனை வரைக்கும் அது எல்லையாக எது கருதப்படு கருதப்படு கருதுகிறதோ அந்த எல்லை வரைக்கும் தொடர்ந்து துரத்திக்கிட்டே வருது, கடிச்சு கத் கத்திக்கிட்டே வருது. அதை பார்த்து எல்லா நாய்களும் அதை பின்னாடியே வருது. நம்ம திடீர்னு பிரேக் போட்டாலோ அல்லது வேறு எதுலாச்சும் ஒரு இடைஞ்சல் வந்தாலோ நம்ம என்ன பண்ணுறதுனே நமக்கு தெரியாது. அந்த மாதிரி உள்ள ஒரு நிலையில் இன்றைக்கி நாய்களை பற்றி நீயா நானாவில் வந்து கோபிநாத் வந்து ஒரு பெரிய தர்க்கத்தை ஏற்படுத்தினார். இந்த கோபிநாத் எப்படின்னா, அவர் தனக்கு சரியான தோதானபடி வியூகங்களை வகுத்துக்கிடுவார். அந்த வியூகங்களை வகுத்துக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கேள்வி கேட்டு எதிராளியை மடக்கி அவ அதன் மூலம் அவர் ஒரு அபரிமிதமான இன்றைக்கு ஒரு வாய்ஸ் அவருக்கு இருக்குது. அவருக்குன்னு ஒரு பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது. அதை யாரும் மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனால் அதற்காக அவர் படுகிற பாடு கொஞ்சம் நஞ்சம் அல்ல. ஒரு க எட்டு மணி நேரம் எடுப்பார். அந்த எட்டு மணி நேரத்தில் நாற்பத்தஞ்சு நிமிஷமோ நாற்பது நிமிஷத்துமோ அதுக்கு தேவையானதை கட் பண்ணி இது பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி அவர் கேள்விகளை மனசுக்குள்ளே வாங்கிக்கிடுவார், வச்சுக்கிடுவார். அதுக்கேற்ற மாதிரி தனக்கேற்ற மாதிரி பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த பா வாச பார்வையாளர்களை முன் முன்னாடியே தே தேர்வு பண்ணி வச்சுக்கிடுவார். அந்த மாதிரி இதனால தான் இந்த நீயா நானா வந்து இது வரைக்கும் ஒரு வெற்றிகரமாக ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த நீயா நானா அந்த பாதிப்பில் வந்து நான் தெருநாய்களினால் பாதிப்புங்கிறது அதிகமாக இருக்குது. அதை யாரும் மறுக்கவே முடியாது. அதுக்காக நாய்களை கொல்லணும் வைக்கணும் அப்படின்ட்டு சொல்கிறதெல்லாம் அதெல்லாம் முட்டாள்தனம். உலகநாயகன் கமல்ஹாசன்ட்டு இப்போ வெளிநாடு இது வெளியே விமான நிலையத்தில் பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அவர் சந்திக்கும் போது அவர்கிட்ட இந்த கேள்வியை கேட்டாங்க, இந்த நாய் விவகாரத்தை பற்றி கேட்டாங்க. அவர் சாமர்த்தியமாக பதில் சொன்னார். இந்த தெருநாய் பிரச்சனைக்கு வந்து தீர்வு எளிது. உலகம் புரிந்தவர்களுக்கும் நியாயம் தெரிந்தவர்களுக்கும் இதை எப்படி தீர்க்கணுங்கிறது தெரியும். ஆக இதில் வந்து நம்ம அதிகமாக தலையை விட்டு மாட்டிக்க கூடாது. அது இயல்பாகவே நடக்கக்கூடியது, நடக்கும். ஆனால் இப்போ நீங்கள் தெருவில் முந்தி பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் கழுதைகள் தெரியும். இப்போ கழுதைகளை பார்க்குறீங்களா? நம்ம பொதிகளை சுமந்து கொண்டு ஒரு காலத்தில் ஆற்றுக்கு போச்சு, நம்ம அழுக்குகளையெல்லாம் துவைச்சு அதே பொதி கழுதை மேலே ஏற்றி கொண்டாந்து வச்சு நமக்கு அயன் பண்ணியெல்லாம் தேய்ச்சி கொண்டாந்து கொடுப்பாங்க. இப்போ அந்த கழுதைகள் எங்கே போச்சு? காணாமல் போச்சு. காரணம் என்ன? மாறுதல். வீட்டுக்கு வீடு இன்றைக்கி வாஷிங் மிஷின் வந்த பிறகு தேவை சலவை தொழிலாளி தேவை குறைஞ்சி போகுதில்ல. இப்போ அயன் பண்ணுறதுக்கு மாத்திரம் ஆள் இருந்தால் போதுங்கிற லெவலுக்கு வந்துருச்சுல்ல. ஆகவே இந்த தெருநாய் பிரச்சனைகளை நீங்கள் ரொம்ப அதிகமாக சிரத்தை எடுத்துக்காதீங்க. அது ஆட்டோமேட்டிக்காக தெரிய வேண்டியவர்களுக்கு தெரியும், புரிய வேண்டியவர்களுக்கு புரியும், அது போக வேண்டிய காலம் வரும் அப்படின்னு ரொம்ப ராஜதந்திரமாக பதில் சொல்லிட்டு போயிட்டார். உண்மையிலேயே அந்த பாராட்டு அவருக்கு உண்டு. அந்த பாராட்ட வேணும் அவருக்கு. ஒரு தெளிவான ஒரு இதை எடுத்தார். இதில் இப்போ இந்த ஒரு அம்முங்கிற ஒரு நடிகை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை இந்த பிரச்சனையில் வந்து கொண்டாந்து மாட்டி விட்டார் கோபிநாத். நாங்கள் நாய்கள் வேணும்னு சொல்கிறதும் இல்லை, வேணாம்னு சொல்கிறதுக்கும் இல்லை, உள்ள பிரச்சனைகளை எடுத்து சொன்னோம். ஆனால் பிரச்சனைகளை எடுத்து சொல்லப்படுவதற்கு வாய்ப்புகள் கம்மி. கொடுத்த வாய்ப்புகளும் கட் பண்ணி கட்டிங்கில் போயிடுச்சு, எடிட்டிங்கில் போயிடுச்சு. ஆகவே நாங்கள் வந்து ஒரு சார்பாக எங்கள் மேலே வன்மம் வந்து இருக்குது, சோசியல் மீடியாவில் எங்களை திட்டுறாங்க. ஆகவே அதுக்கு எங்களுக்கும் சம்மந்தம் இல்லை, இது கோபிநாத் சம்மந்தப்பட்ட விஷயம்னு சொல்லி அவங்க பட்டவர்த்தனமாக சொல்லி அந்த அம்முங்கிற நடிகை, சீரியல் நடிகை, அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, இது இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து இந்திய திரைப்பட தொலைக்காட்சி தயாரிப்பாளர்கள் சங்கம்னு ஒரு அமைப்பு இருக்குது மும்பையில். கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தஞ்சி டாப் ப்ரொடியூசர்ஸ் அதில் மெம்பர்ஸ். அவங்க சமீபத்தில் இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னால் பாம்பேயில் கூடி ஒரு தீர்மானம் நிறைவேற்றியிருக்காங்க. அதாவது ஒரு படம் வெளியே வரணும்னு சொன்னால் முன்னால் இந்த சோசியல் இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லி சில பேர் வர்றாங்க, சில சோசியல் மீடியாக்களும் வர்றாங்க. நாங்கள் உங்கள் படத்தை ரொம்ப பிரமாதமாக இது பண்ணுறோம், ப்ரமோட் பண்ணுறோம், அது பண்ணுறோம், வீடியோக்கள்லாம் போடுறோம், மக்கள்கிட்ட சீக்கிரமாக கொண்டு கொண்டு சேர்க்குறோம். ஆனால் அதுக்கு நீங்கள் இவ்வளோ லட்சணம், இவ்வளோ லட்சம் ரூபா கொடுக்கணும், இவ்வளோ இது கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கலைன்னா நாங்கள் நெகட்டிவாக தான் விரும்ப பேசுவோம், கிழிப்போம், தொங்க விடுவோம், எதிர்வினை ஆட்டக்கூடிய வீடியோக்களை தயாரித்து வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லி பகிரங்கமாகவே மிரட்டுறாங்களாம். இந்த மிரட்டலை கண்டித்து அவங்க ஒரு தீர்மானம் போட்டிருக்காங்க. இந்த இந்த இன்ஃப்ளூயன்சர்களையும் மற்ற இந்த சோசியல் மீடியாவிலையும் கட்டுப்படுத்துவதற்காக நாம் சட்டப்படி நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். ஆகவே இது அவசியம். இது சம்பந்தமாக ஒரு கமிட்டி போட்டு நம்ம இதை செய்ய செயல்படணும் அப்படின்னு சொல்லி அவங்க தீர்மானம் போட்டிருக்காங்க. சரி, அது அங்கே சரி. தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு இது இருக்குல்ல. இப்போ இந்த தமிழ்நாட்டில் இந்த சோசியல் மீடியா, இந்த இன்ஃப்ளூயன்சர்களால் அதிகமாக பாதிக்கப்பட்ட படம் தக் லைஃப். அங்கே தான் அவன் ஆரம்பித்தான். அந்த அவங்க வந்து தங்களுடைய கொடும் கரங்களை பதிச்சு குரல் வலையை நெரிச்சது அந்த தக் லைஃப்பில் தான். அடுத்து கூலியில் கூலியில் சேதாரம் கம்மி கம்மியானதுக்கு காரணம் பட தயாரிப்பாளர் சன் பிக்சர்ஸ், நடிகர் ரஜினிகாந்த் பிஜேபிக்கு ஆதரவானவர். ஆகவே அவரெல்லாம் நம்ம ரொம்ப க கையை வச்சோம்னா நம்ம கழுத்தை நெரிச்சு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு பயம் இந்த இன்ஃப்ளூயன்ஸர்களுக்கு வந்தது, சோசியல் சம் சோசியல் மீடியாக்களுக்கு இருந்தது. இதனால் கூலியில் வந்து தாக்குதலை குறைச்சிட்டாங்க. ஆனால் அங்கே தக் லைஃப்பில் அப்படி இல்லை. மணிரத்னமும் அதை பற்றி கவலைப்பட போகிறதில்ல, உலகநாயகன் கமல்ஹாசனும் அதை பற்றி கவலைப்பட போகல. எழுதுறது எழுதுங்கடா, மக்கள் ஆதரித்தா நல்லது, ஆதரிக்கலைன்னா போயிட்டு போகிறாங்க. பிற்காலத்தில் ஒரு எட்டு வருஷம் கழித்து இந்த படத்தை கொண்டாட போகிறாங்க, அது நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லி அவங்க அமைதியாக விட்டாங்க. இங்கே தமிழ்நாட்டில் ரெண்டு சங்கம் இருக்குது, ப்ரொடியூசர், ஆக்டிவ் ப்ரொடியூசர்ஸ், இன்னொன்று தயாரிப்பாளர் சங்கம். இந்த தயாரிப்பாளர் சங்கத்துக்கு நம்ம ராமநாராயணன் பையன் அவர் தான் தலைவர். அங்கே நடப்பு தயாரிப்பாளர் சங்கத்துக்கு த நிரந்தர தலைவராக இருக்கிறவர் பாரதி ராஜா. இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறவர் டிஜி சத்யஜோதி டிஜி தியாகராஜன். இந்த டிஜி சத்யரா சத்யஜோதி தியாகராஜன் தலைமையில் இருக்கிற சங்கத்தில் தான் ஒருத்தர் இந்த இன்ஃப்ளூயன்ஸருக்கு ஆதரவாக செயல்படுகிற ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். அவர் எத்தனை படம் எடுத்தாருங்கிறது தெரியாது, யாருக்கும் தெரியாது. அவர் எப்படியோ உள்ள நுழைஞ்சு வந்தவர். அவர் அவர் வந்து தான் இந்த கலாச்சாரத்தை ஆரம்பித்து வச்சார். காசு கொடுத்து விளம்பரம் அப்படின்னு ஒரு குரூப்பை ஆரம்பித்தார். ட்விட்டர் குரூப்புன்னு சொல்லி ஒரு குரூப்பை ஆரம்பித்து அவன் அவர்கள் மூலமாக இந்த பணங்கள் லட்சக்கணக்கில் கொடுத்தாங்க அவங்களுக்கெல்லாம். அப்படி ஒரு இது ஆரம்பித்தாங்க. இப்போ அங்கே பாம்பே வழிகாட்டிடுச்சு. இப்போ இவங்க என்ன செய்ய போகிறாங்க? அது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஒரு குழு போடுறாங்களா? இந்த குழு போடுறதுங்கிறதே தமிழ்நாட்டில் வந்து அது ஒரு ச ஒரு புழு மாதிரி ஆகிப்போச்சுங்க. குழுங்கிறது புழு மாதிரி ஆகிப்போச்சு. அந்த புழுவுக்கு கடிக்கவும் தெரியாது, ஓரளவும் தெரியாது, ஊர்ந்துக்கிட்டே போகும். அப்படியே அமுக்கணும்னா தலையை தூக்கும், அவ்வளோதான். அது உயிரற்ற, அது அது ஒன்றும் பிரயோஜனமே இல்லை. அந்த குழுங்கிறது செத்து போன குழு தான் அது. அந்த மாதிரி குழு போட்டு ஏதாச்சும் பண்ணிடுவாங்க. இந்த இப்போ அட்வைஸ் பண்ணுறதுக்குன்னு நடிகர் சங்கத்தில், அதாவது மீ டூன்னு வந்தபோது ஒரு ச ஒரு அமைப்பு போட்டாங்க. வக்கீல்களெல்லாம் வச்சு உதவி செய்கிறதுக்காக போட்டாங்க. அது என்னாச்சு? யாருமே பதில் சொ யாருமே வந்து அந்த அமைப்பை நாடினாங்களா நாடலையா, புகார் சொன்னாங்களா சொல்லலையாங்கிறத பற்றி எது எதுவும் தெரியாது. அதே மாதிரி இங்கே இந்த குழுக்கள் இருக்க அந்த ப்ரொடியூசர்கள் இவங்க போட்டாலும் செயல்படாது அப்படிங்கிறதுனால இருந்தாலும் ஒரு அக்கறை, இந்த மாதிரி போட்டு உண்மையிலேயே தயாரிப்பாளர்களையெல்லாம் அவங்க காப்பாற்றுவாங்களா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தான் இந்த கேள்வியை நான் கேட்குறேன். சரி, அடுத்து கீத்து மோகன்தா மோகன்தாஸ் அவங்க ஒரு டைரக்டர். இவங்க யாஷ், கேஜிஎஃப் யாஷ் இல்லை, அவங்கள வச்சு ஒரு படம் டைரக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த டைரக்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது இப்போ நான் அறுபது நாள் ஷூட்டிங் தான் நடந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ யாஷுடைய பிறந்தநாள் அன்னைக்கு ஒரு கிளிப்ஸ் விட்டுருந்தாங்க. அந்த கிளிப்ஸில் வந்து பாரில் நடந்து போகிற மாதிரியும் நிறைய கவர்ச்சி நடிகைகள்லாம் ஆடுற மாதிரியும் சீன் இருந்தது. இப்போ என்னன்னு கேட்டால் அவங்க ரெண்டு பேருக்குமே பிரச்சனையா, கீத்து மோகன்தாஸுக்கும் நம்ம யாசுக்கும் பிரச்சனையா.
அதனால் அந்த அம்மாவை நீக்கிட்டு இவர் தான் டைரக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருக்குது. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியலை. அப்புறம் நம்ம அம்பிகா அம்பிகா ராதிகா கேரள சகோதரிகள் இருக்காங்கல்ல, அவங்க மலையாளத்துலேருந்து இங்கே வந்து கொடியேற்றி இங்கே ஏஆர்எஸ் ஸ்டூடியோன்னு சொல்லி எம்ஜிஆர் புண்ணியத்தில் ஒரு பெரிய ஸ்டூடியோ கட்டி விட்டு இதெல்லாம் பண்ணி நல்லா வருமானத்தில் நல்லா இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அம்பிகா வந்து இப்போ சமீப காலமாக விஜயை வந்து அட்டாக் பண்ணிட்டு வர்றாங்க. இவங்க அரசியலில் இருக்காங்களான்னா இல்லை நான் அரசியலுக்கு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுடைய தாக்குதல் அந்த இதெல்லாம் பார்த்தா அவங்க அநேகமாக பிஜேபியோட தான் அவங்க ஜாயின் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா பிஜேபியில் தான் இந்த குஷ்பு மற்ற இந்த மாதிரி நடிகைகள்லாம் இருக்காங்க. அதே மாதிரி இவங்களையும் சேர்த்துக்கிடுவாங்க. ஏன்னா கலா மாஸ்டர் இருக்காங்கல்ல, அந்த கலா மாஸ்டர் எங்கே இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நடிகைகள் வந்து செயல்படுவாங்க. நடிகைகளுடைய குடுமி கலா மாஸ்டர் கையில் தான் இருக்குது. நீ இந்த மாதிரி போகணும், இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னா அதெல்லாம் நான் இந்த நடிகைகள் கேட்பாங்க. ஆக கலா மாஸ்டருடைய கையில் இப்போ அம்பிகாவுடைய குடுமியும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்விப்படுறதுனால அவங்க வந்து பிஜேபியில் சேருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இந்த நான் என்ன ஒரு கேள்விப்பட்ட ஒரு சக சங்கதி என்னன்னா, அங்கே கேரளாவுக்குலேருந்து நடிக்க வர்றாங்கல்ல இங்கே தமிழ் படங்களுக்கு, அவங்களுக்கு இவங்க ஒரு அட்வைஸ் பண்ணுறாங்களாம். இந்த மாதிரி நான் கேரளாவிலேருந்து வந்தேன், இங்கே பதிமூணு வருஷம் கொடிகட்டி பறந்தேன், இன்றைக்கி பெரிய இடத்துல இருக்கேன். எங்கள் தங்க நானும் என் தங்கையும் இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல இருக்கோம், மதிக்கத்தக்க இடங்கள்ல இருக்கோம். இப்போ நீங்கள் நான் சொல்கிறபடி கேட்டால், நான் சொல்கிறபடி கேட்டு நீங்கள் அதுபடி நடந்தால் உங்களுக்கு பணமும் கிடைக்கும், படமும் வரும். என்ன ரெடியாக இருக்கீங்களா, தயாரா அப்படின்னு கேட்டு சில நடிகைகளிடம் பிரெயின் வாஷ் பண்ணதாக ஒரு நியூஸ் கேள்விப்பட்டோம். அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் அது யார் நடவடிக்கை எடுக்கணும், யார் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறத பொறுத்து அது அவர்களுடைய எதிர்காலம் அமையும், அந்த நடிகைகளுடைய எதிர்காலம் அமையும். ஆனால் ஒரு நாள் இவருக்கே அம்மா நடிக்க அம்மா நடிக்கிறதுக்கே இவருக்கே வாய்ப்பு இல்லை, இவர் எப்படி வாய்ப்பு வாங்கி தருவார்? இது இந்த மாதிரி ஒரு இதெல்லாம் பிழைக்க தெரிந்தவர்கள் அவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு போக்கு போய்கிட்டு இருக்குது. இது எங்கே கொண்டு போய் முடியும்னு தெரியலை. ஆனால் அம்பிகாவை நம்பினோர் கைவிடப்படார் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்குவதற்காக கேரளா உள்ள இங்கேருந்து இங்கே வர்ற நடிகைகளை எல்லாம் மயக்கி கொண்டிருக்கிறார் அம்பிகா அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. அது உண்மையா பொய்யா என்னங்கிறது தெரியலை. ஆனால் இந்த அம்பிகா ராதா ஸ்டுடியோ மேலே ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. தம்பி இருக்கான் பாருங்கள், இவங்க தம்பி வந்து நம்ம தெலுங்கு ப்ரொடியூசர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருந்தாப்புல, ஒரு சும்மா ஒரு ஏழு லட்சமோ எட்டு லட்சமோ தான் வாங்கியிருந்தார். அதனால அதை திருப்பி தரலை திருப்பி தரலை யார் இப்போ அம்பிகாவுடைய பையன் தம்பி திருப்பி தரலை. இதுக்காக அவன் பெரிய வாதாடி பெரிய பஞ்சாயத்துலாம் நடந்துச்சு. அந்த பஞ்சாயத்தில் தமிழ்நாட்டில் ஒரு பத்திரிகையாளர் இருக்கிறார், அந்த பஞ்சாயத்தில் கலந்துக்கிட்டவர். அவர்கிட்ட நான் கேட்கும்போது என்ன சொன்னார்னா, அவன் எப்போவோ வாங்கியிருக்கான், இருந்தாலும் வாங்குறதுக்கு வசூல் பண்ணுறதுக்கு மறந்துட்டான். இங்கே வந்து கேட்டால் எனக்கும் என் தம்பிக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதனால் அந்த தயாரிப்பாளர், தெலுங்கு தயாரிப்பாளர் என்ன செஞ்சார்னா, ஆர்கே செல்வமணி காலில் போய் விழுந்தார். அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த அம்பிகா ராதா ஸ்டுடியோவில் யாரும் பெப்சி வேலைய ஊழியர்கள் வந்து வேலை பார்க்கக்கூடாது அப்படின்னு ஒரு இது போட்டார். அதனால் கொஞ்ச காலம் அங்கே வந்து படப்பிடிப்புகள்லாம் நடக்காமல் இருந்தது. இப்போ எப்படின்னு தெரியலை. இதுதாங்க எனக்கு தெரியும், நான் அந்த பஞ்சாயத்துலேருந்து விலகிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னார். இப்படியெல்லாம் கா நடந்து கொண்டு இருக்கிறது. அதையும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நாளை சந்திப்போம்.